வணக்கம். ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தர் கையில் கருப்பு கொடியோட கருப்பு சட்டை அணிஞ்சிக்கிட்டு ஒரு கையில் ஒரு பதாகையோட ஷாக் அடிப்பது மின்சாரமா அல்லது மின் கட்டணமா அப்படின்ட்டு மக்கள் வயிற்றில் அடிக்காதீங்க, மின்சார கட்டணம் அப்படிங்கிற பேரில் கொள்ளை அடிக்காதீங்க அப்படின்ட்டு போராட்டம் பண்ணவர், ஆர்ப்பாட்டம் பண்ணவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு மக்கள் வயிற்றில் அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல முடியுது. தொடர்ந்து நான்காவது முறையாக மின் கட்டண உயர்வு இந்த ஜூலை ஒன்று முதல் உயர்வு ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரைத்திருக்கக்கூடிய மூன்று புள்ளி பதினாறு சதவீதம் உயர்வுங்கிறது இந்த ஆண்டு முதல் ஜூலை ஒன்று முதல் இருக்கக்கூடிய ஒரு உயர்வாக இருக்கும், மின்கட்டண உயர்வாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இதை அரசு, தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்து மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்னா ஜூலை ஒன்றாவது முதல் இந்த மின்கட்டண உயர்வு வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்பே வந்து மூன்று முறை வந்திருக்கு, இந்த முறை நான்காவது முறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து செப்டம்பர் மாதம் இறுதியில் வந்து ஒரு இருபத்தாறு சதவீதம், மாதத்திற்கு இருபத்தாறு சதவீதம் அளவில் உயர்வு இருந்தது. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு புள்ளி பதினாறு சதவீதம், அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதம் அப்படிங்கிற அளவில் வந்து தொடர் அந்த கட்டண உயர்வுங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதற்கு அவர்கள் காரணம் சொல்கிறது வந்து மின்சாரத்துறையில் மின்சார வாரியத்தில் வந்து இருக்கக்கூடிய கடன் தான் காரணம். இதை வந்து சரி கட்டணும் அப்படின்னா மின்சார உயர்வு, மின்சார கட்டண உயர்வு அப்படிங்கிறது தான் ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திற்கு முன்பு ஓபிஎஸ் அவர்கள் இருக்கும்போது உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க, ஒன்றிய அரசுக்கிட்ட எல்லாம் எல்லாமே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்களை வச்சது வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது தான். அப்போ அவங்க சொன்னது வந்து மத்திய அரசு சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலம் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கூட இந்த மின்கட்டண உயர்வுங்கிறது அதிகமாக இல்லை. அப்போது வந்து இந்த கருப்பு கொடியை வச்சுட்டு போராடிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அப்போது தொடங்கி இப்போதைக்கு வரைக்கும் ஜூலை மாதம் தொடர்ந்து மின்கட்டண உயர்வு இருக்குன்னு பார்க்க முடியுது. இதில் நம்ம இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு பார்க்கணும்னா, சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் வந்தது. ஜூலை மாதம் பத்தாம் தேதி தேர்தல், பதினஞ்சாம் தேதி வந்து ரிசல்ட் வந்தது. ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த அறிவிப்பு வரல. ஒன்றாம் தேதியே இந்த அறிவிப்பு வந்துருந்துச்சுன்னா மக்கள் தேர்தல் நேரத்தில் வந்து வாக்கு மாற்றி செலுத்துவாங்க அப்படிங்கிறதுனால ஜூலை பதினஞ்சாம் தேதி தான், அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி முதல் கட்டண உயர்வு அப்படிங்கிறத ஜூலை பதினஞ்சாம் தேதி அறிக்கையாக வெளியில் வந்தது. இப்போ இந்த மாதிரியான அரசியலில் வந்து இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. தேர்தலுக்கு முன்பு வரை ஒரு நிலைப்பாடில் இருந்துட்டு தேர்தல் முடிந்த பிறகு ஒரு நிலைப்பாடில் இருக்கிறது. அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையிலே ஒன்று சொன்னாங்க, மாதந்தோறும் மின்கட்டண வசூலிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. இப்போ அதன் பிறகு அமைச்சர்கள் வரும்போது செந்தில் பாலாஜிகிட்ட கேட்கும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க, அந்த ஸ்மார்ட் மீட்டர் வந்து பொருத்திக்கிட்டு இருக்கோம், இது இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும், அதன் பிறகு அந்த மாதந்தோறும் மின்கட்டண வசூலிப்புங்கிறது நடைமுறைக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அமைச்சர் மாறினாங்க, அதன் பிறகு அமைச்சர் மாறினாங்க. மூன்றாவது அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்கள்ட்ட கேட்கும்போது காலம் கணியும் போது அந்த ஒரு மாத க கட்டண வசூலிப்புங்கிறத கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிருச்சு, அறு இருபத்தி ஆறில் வந்து ஆட்சியே முடிய போது, எப்போ கொண்டு வராங்கன்னு தெரில. இவங்க சொன்ன பொய்களில் இதுவும் ஒரு பொய்யாக தான் பார்க்க முடியுது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் வந்து இது கொள்ளை, இந்த மின்கட்டண உயர்வு வந்து கொள்ளை, இவங்க கொள்ளையடிக்கிறாங்க, மக்கள் வயிற்றில் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது, அது பூதாகரமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் வந்து திமுக ஆட்சி காலங்களில் ஊடகங்களும் சரி இந்த கட்சியினரும் பேசுகிறது வந்து மின்கட்டண உயர்வு கிடையாது, மின்கட்டண திருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கொள்ளைன்னு சொல்லிட்டு, அப்போ உயர்வுன்னு சொல்லிட்டு, ம மக்கள் வயிற்றில் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே திருத்தமாம். திருத்தம்ங்கிறது ஒன்று உயரணும், மின்சார கட்டணம் உயரணும், இல்லைன்னா குறையணும். ரெண்டும் இருந்தால் தான் அதை திருத்தம்னு சொல்ல முடியும். தொடர்ந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கிறது எப்படி திருத்தம்னு சொல்ல முடியும்னு தெரில. இது உங்கள் உருட்டுகளில், ஊடகங்களோட உருட்டுகளில் இதுவும் ஒரு உருட்டாக தான் நம்ம பார்க்க முடியுது. அவர்கள் சொல்கிற மாதிரியே இந்த கட்டண உயர்வுனால இந்த கடன்கள் அடைக்கப்படுதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன்னா தொடர் கட்டண உயர்வுங்கிறதுல வந்து வருவாய் வந்து அதிகரிக்குது. ஆனால் அந்த வருவாயை வச்சு மின் உற்பத்தியை அதிகப்படுத்துகிறாங்களா அல்லது இந்த கடன்களை அடைக்கிறாங்களான்னா அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நாற்பத்தைந்தாயிரம் கோடி வரைக்கும் அதில் வருவாய் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அறுபதாயிரம் கோடிக்கு மேலே வருவாய் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ஓராயிரம் கோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது வந்து இந்த மூணு புள்ளி பதினாறு சதவீதம் உயர்வுக்கு பிறகு வருவாய் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் கடன் குறையாததுக்கான காரணம் வந்து என்னென்னா, இவர்கள் வந்து தனியாரிடம் வாங்குறாங்க, மின்சாரத்தை தனியாரிடம் அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. அதனால் இந்த கடனும் குறையாது, இந்த கட்டண உயர்வும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்ட்டு தான் இது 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 குறித்தான விமர்சனம் வைக்கக்கூடியவர்களோட பதிலாக இருக்குது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து தனியார்கிட்ட வாங்குறதுக்கான காரணம் ஒரு விஷயம் இருக்குது, கமிஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் சொன்ன விஷயம்தான் இந்த Corruption அப்படிங்கிறதும் கலெக்ஷன் அப்படிங்கிறதும் இந்த கமிஷன் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தார்ல. இப்போ அதே மாதிரி தான் இந்த அரசும் செயல்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கணும் நம்ம. ஏன் அப்படின்னா அந்த தனியார் துறையிட்ட கொடுக்கும்போது, தனியார் துறையிட்டேருந்து அதிக கொடுத்து அதிக விலை கொடுத்து வாங்கும்போது தான் கட்டண உயர்வு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கடனும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மின் திட்டங்கள், உங்கள் மின்சார உற்பத்திக்கான திட்டங்களை வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தலை, அதுவும் ஒரு காரணம். உற்பத்தி அதிகமாக இருக்கு, அதிகமாக்காத காரணத்தினால தான் தனியார்கிட்ட வந்து அதிகம் விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது, இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் இதை பரிசீலனை பண்ணாமல் தனியார்கிட்டே வந்து பணம் கொடுத்து வாங்கிட்டு இந்த கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட அதிகப்படியான வரி விதிப்பு ஏற்படுத்தி இந்த கட்டண உயர்வை ஏற்படுத்தி மக்களை அவங்க பாடுபடுத்துகிறாங்க அப்படின்னே சொல்லணும் நம்ம. இதற்கு முன்பு இருந்த ஆட்சி காலத்தில் நடந்த விஷயங்களை அவங்க விமர்சனம் வச்சதை வந்து தனியார்கிட்ட கொடுக்குறாங்க, இதனால் வந்து அரசுக்கு வந்து நட்டம் ஏற்படுது, கார்ப்பரேட் மாடலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வச்சாங்களே, அதே தான் செய்கிறாங்க. இப்போ ஒரு படத்தில் வந்து வடிவேல் காமெடி வரும்ல, ரவுடியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கலான்னு பார்ப்பாரு. ஆனால் அர்ஜுன் வந்து டேபிளை உடச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனை அடிச்சு நொறுக்கிட்டு வடிவேல் அவர்களோட மூக்கை உடச்சிட்டு மறுபடியும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைப்பார்ல, அதே மாதிரி தான் திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னென்ன விமர்சனங்கள் வச்சாங்களோ அதே தான் இவரு செய்கிறாங்க. எப்படி வடிவேல் அவர்கள் மூக்கு உடையப்பட்டதோ அதே மாதிரி தான் ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் என்னென்ன விமர்சனங்களை வச்சாங்களோ அதே செஞ்சு மக்களோட மூக்கை உடைக்கிறாருன்னே சொல்ல முடியுது மு க ஸ்டாலின் அவர்கள். குறிப்பிட்டு இந்த தனியார் துறை சார்ந்த விமர்சனங்களை வச்ச திமுக பிஜேபி ஆட்சியை மையப்படுத்தியே சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ambani கிட்ட அதானிக்காக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது சமீபத்தில் ஹிண்டன்பர்க் அமெரிக்காவில் வந்து adani மீதான மிகப்பெரிய ஒரு முறைகேடு புகாரை வந்து அளிச்சிருந்தாங்க. அந்த அறிக்கையிலே இந்திய அரசுலையும் அதிகாரிகளுக்கு இந்த சோலார் இந்த ஒப்பந்தத்தில் லஞ்சம் கொடுத்துருக்காரு adani அப்படிங்கிற விமர்சனத்தையும் வச்சுருந்தாங்க. அது எந்தெந்த மாநிலம் எந்தெந்த மாநிலத்தோட அரசு அதிகாரிகள் அப்படிங்கிற விமர்சனம் வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மீதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மீதும் இங்கே மு க ஸ்டாலின் மீதும் விமர்சனம் வந்தது. அதற்கு பதில் கொடுக்கும்போது ஒன்றிய அளவில் பாராளுமன்றத்தில் இது குறித்து விசாரணை பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுக்கு வந்து பாஜக ஏற்றுக்குதா அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுத்தாரு. நான் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் கொடுத்தாரே தவிர இதில் என்ன நடந்தது அப்படிங்கிற விமர்சனத்திற்கு பதிலே கொடுக்கல. அரசு தரப்புலும் எதுவும் பதில் கொடுக்கல. இப்போ டாஸ்மாக்கில் எப்படி விசாரணை நடந்து இங்கே ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ட்டு வெளியில் வருதோ அதே மாதிரி இந்த மின்சாரத்துறையிலையும் முறைகேடுகள் நடந்திருக்கா அப்படின்ட்டு விசாரிக்கலாம். ஆனால் விசாரிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பிஜேபியோட நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய அம்பானியும் அதானியும் அதே மாதிரி நண்பர்களாக இருக்கக்கூடிய திமுக திமுக அரசு மீதும் இந்த விசாரணைகள்லாம் நடத்தி உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனால் modi அவர்கள் அதை செய்ய மாட்டார். ஒன்றிய அளவில் எல்லாமே தனியார் மயமாகுது அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கக்கூடிய திமுக தமிழ்நாட்டில் என்ன செய்கிறாங்க அப்படின்ட்டு தொடர்ந்து இந்த மாதிரியான புகார்கள் வரும்போது வெளியில் வரும்னு பார்க்க முடியுது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கடன் அளவு எட்டரை லட்சம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க, ஒன்பது லட்சம் கோடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் மட்டுமே வந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வந்து கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்பது லட்சம் கோடி இருக்குது. இதில் மின்சாரத்துறைக்கு மட்டுமே ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே கடன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் அடைக்கிறதுக்கு இவங்க என்ன செயல் திட்டம் வச்சுருக்காங்க, எப்படி செயல்படுறாங்க, எப்படி இந்த கடனை குறைக்க போகிறாங்க அப்படின்னா அதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் தான் இந்த அரசு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ தொடர்ந்து இதே மாதிரியான எல்லா துறைகள்லையுமே ஊழல் நடந்துகிட்டு இருக்குது. இதே இதே மாதிரியான ஊழல் வந்து முறைகேடுகள் வந்து தொடர்ந்து எல்லா துறைகள்லையுமே இருக்குது. இந்த அரசு மீதான கடுமையான அதிருப்தி, இந்த அரசு மீதான மக்களோட எதிர்ப்புங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்குன்னே பார்க்க முடியுது. இந்த எதிர்ப்பை தாங்கி எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவாங்கன்னு நம்ம கேள்வி எழுப்பும்போது அவங்க வந்து இருபத்தொம்போது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தாறு அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு தெரியுது. மக்கள் மீது இந்த வரியை சுமத்தக்கூடிய அரசு இதெல்லாம் தாண்டி எப்படி ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்ட்டு நம்மளோட கேள்வி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். மக்கள் பிரச்சனையை பேசுவோம், தொடர்ந்து சமூகம் சார்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய tvk ஆர்மி ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.